அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 10/9/2025 சனிக்கிழமை. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஆவணி அவிட்டம், ஹயக்ரீவர் ஜெயந்தி, அதோடு ஆடி பௌர்ணமி நேற்று மதியம் தொடங்கி இன்று மதியம் வரை இருக்கின்றது. அதனால் நம்ம இந்த தினத்தையும் நம்ம வந்து ஆடி பௌர்ணமி அப்படின்னே எடுத்துக்கலாம். ஏன்னா இன்றைய தினம் சூரிய உதயத்தின் போது என்ன திதி இருக்கின்றதோ அதுதான் அந்த நாளுடைய திதியாக கணக்கிடப்படுகிறது. இந்த பதிவை நான் வந்து நேற்றே கொடுத்துருக்கலாம், ஆனால் நான் கொடுக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா நேற்று எக்கச்சக்கமான வழிபாடு, அதிலும் அந்த 888 மானிஃபெஸ்டேஷன் டே வந்ததால் நேற்று முழுக்க நிறைய விஷயங்களை நம்ம செஞ்சுருப்போம். இந்த ஒரு பதிவு எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் சுமையில் நாங்கள் வந்து சிக்கி இருக்கிறோம், அதிலிருந்து நாங்கள் எப்படியாவது வெளியில் வந்தால் போதும் அப்படிங்கிறவங்க இந்த பதிவை தொடர்ந்து பாருங்கள். மற்றவங்க இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம இன்னைக்கு வந்து ஆடி பௌர்ணமியோட சோடசக்கலை நேரம், அதில் நவதானிய விளக்கு ஏற்றுங்க அப்படின்னு சொல்லியிருந்த இந்த ஒரு குறிப்பிட்ட பதிவு இன்று இரவு 8 to 9 வரக்கூடிய அந்த சனிக்கிழமை என்று. ஸோ சனி ஹோரையில் இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமை அப்படிங்கிறது தீரும். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமை, ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிறது அங்காரகனுக்கு உரிய நாள், சனிக்கிழமை அப்படிங்கிறது சனி பகவானுக்கு உரிய நாள். கர்ம வினையால் ஏற்படக்கூடிய கடன் சுமையை தீர்ப்பதற்கு நம்ம செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் அந்த கடனை அடைப்பதற்கு ஒரு சிறு முயற்சி எடுக்கணும்னு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரியும். செவ்வாய் ஹோரையிலையும் சனி ஹோரையிலையும் பொதுவாக நீங்கள் வாங்கிய கடனில் ஒரு சின்ன தொகையை நீங்கள் நேரில் பார்த்து கடன் வாங்கினவங்கிட்டயோ இல்லை ஆன்லைன்லேயோ நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணும்போது அந்த கடன்லேருந்து நீங்கள் தாராளமாக வெளியில் வரலாம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமியில் ஒவ்வொரு பௌர்ணமியிலும் கடந்த ஒரு 4 மாதங்களாக, அதாவது சித்ரா பௌர்ணமியிலிருந்து நான் இந்த ஸ்பெஷலான ஒரு பதிவை உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். மிக மிக எளிமையான பதிவு, அதே நேரத்தில் நாம் கேட்பதை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு முறை அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். சாட்சாத் நீங்கள் சிவபெருமான நேரில் பார்த்தீங்கன்னா எப்படி நீங்கள் வழிபாடு செய்வீங்களோ, எப்படி அவர்கிட்ட மனசை விட்டு பேசுவீங்களோ, அதே போலவே நீங்கள் இன்றைய தினம் இரவு 8 to 9 அல்லது 1 to 2, யாரால 1 to 2 அந்த சனி ஹோரையில் பண்ண முடியுதோ நீங்கள் அப்பையும் இதை செய்யலாம். சரிங்களா? ஆனால் நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும், அசைவம் எதுவும் சாப்பிட்ருக்க கூடாது. அப்படி வந்து தீட்டு காலமோ அசைவம் சாப்பிட்ருந்தாலும் நீங்கள் அடுத்த மாதம் பௌர்ணமியில் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஆடி முடிஞ்சு ஆவணி பௌர்ணமியில் கூட நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். இதுக்கு தேவை வந்து உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய தேங்காய். நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன், தேங்காயையும் சிவபெருமானும், அதாவது தேங்காய்க்கு வந்து ஒரு ஆணவம், நாம்பளும் சிவபெருமானும் ஒன்று தான், வெவ்வேறு கிடையாது. அவருக்கு இருக்கிற அத்தனை உருவ அமைப்புகளும் நம்மக்கிட்டேயும் இருக்குது அப்படின்னு ரொம்ப ஆணவமாக பேசிச்சான். சிவபெருமானுக்கும் 3 கண்கள் இருக்குது, எனக்கும் 3 கண்கள் இருக்குது. அவரும் உடம்பு முழுக்க வெள்ளை திருநீரை பூசியிருக்கிறாரு, நானும் வந்து உள்ளார முழுவதும் வெள்ளையாக தான் இருக்கிறேன். அவருக்கு வந்து ஜடாமுடியில கங்கை நீர் இருக்குது, என்ன உடச்சி பார்த்தீங்கன்னா இளநீர் இருக்கும் அப்படின்ட்டு ரொம்ப வந்து ஆணவத்தோடு பேசிய போது சிவபெருமானுக்கு வந்து கோபம் வந்து, நீ வந்து கோவில்களில் சிதறு தேங்காய் உடைப்பது உன்னை உடைத்து தான் வழிபாடு செய்வார்கள் அப்படின்னு ஒரு சாபமோ வரமோ அதை மாதிரி அவர் சொல்லிட்டாராம். நம்ம தேங்காயை பல வழிகளில் பயன்படுத்துகிறோம். நம்ம தேங்காயை உடைத்து தீபம் ஏற்றுறோம், தேங்காய் மாலை போடுறோம், சிதறு தேங்காய் உடைக்கிறோம், அப்புறம் தேங்காய் மட்டை, அந்த மட்டை தேங்காய் வழிபாடு அதை செய்கிறோம். அதனால் இது ஆன்மீகத்தில் மிக சக்தி வாய்ந்த ஒரு பொருளாக கருதப்படுது. நம்ம என்ன சொன்னாலும் இது வந்து இது அதை உள்வாங்கிட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட போய் அதை கொண்டு சேர்க்குமா. ஏன்னா ஆன்மீகத்துக்கும் தேங்காய்க்கும், இந்து ஆன்மீகத்துக்கும் தேங்காய்க்கும் அவ்வளவு நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. அதனால தான் நம்ம வெத்தலை பாக்கு தேங்காய் வச்சு ஒரு வழிபாடு செஞ்சால் அது முழுமையான வழிபாடாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஸோ இந்த தேங்காய் கிட்ட நம்ம வந்து எந்த கோரிக்கை வைத்தாலும் அது சிவபெருமான் கிட்ட வைக்கிற மாதிரியே தான் அந்த கோரிக்கை அப்படின்னு சொல்லப்படுது. இன்று ஆடி பௌர்ணமி அப்படிங்கிறதால நீங்கள் இரவு 8 to 9 இதை மாதிரி ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. இந்த குடுமியெல்லாம் வந்து பிக்காதீங்க, அப்படியே இருக்கட்டும். இதற்கு மேலே ஒரு தீபம் மட்டும் ஏற்றுங்க. அந்த விஷயம் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். நம்ம கீழே இதற்கு கீழே இது ஸ்டேபிளாக நிற்கலை அப்படின்னா கீழே வந்து ஒரு அகல் வச்சு இதை தேங்காய் அதற்கு மேலே வைத்து நம்ம தீபம் ஏற்றிடலாம். ஸோ இப்போ நம்ம அதை ரெடி பண்ணிடலாம், தீபம் ஏற்றிடலாம். தீபம் வந்து ஒரு மஞ்சள் இங்கே நம்ம கொஞ்சம் குழச்சி மஞ்சளை வச்சு அதற்கு மேலே ஒரு நெய் விளக்கோ அல்லது நல்லெண்ணெய் விளக்கோ நம்ம ஏற்றிடலாம். இப்போது நம்ம வந்து ஒரு அகல் வச்சுட்டோம். அகல் மேலே இந்த தேங்காயை வச்சிடலாம். வச்சுட்டு இதற்கு மேலே கொஞ்சம் மஞ்சள் இருக்குது இல்லையா, அதை வந்து நம்ம கொஞ்சம் வச்சிடலாம். ஏன்னா இந்த மஞ்சள் வச்சாதான் வந்து அகல் வந்து கொஞ்சம் இதுக்கு மேலே நம்ம அகல் வச்சு அதில் வந்து தீபம் ஏற்ற போகிறோம். ஸோ இது வந்து ஒரு சப்போர்ட் மாதிரி இருக்கும் அந்த அகலுக்கு. இதை மட்டும் வச்சுட்டு நம்ம அகல் தீபம் ஏற்றிடலாம். அந்த மந்திரம் சிங் வங் நமசிவாய, சிங் வங் நமசிவாய, சிங் வங் நமசிவாய, சிங் வங் நமசிவாய. 11 முறை அப்படிங்கிறது தான் கணக்கு. அந்த 11 முறை உங்களால் எத்தனை தடவை சிங் வங் நமசிவாய அப்படிங்கிறத சொல்ல முடியுதோ அத்தனை முறை நீங்கள் சொல்லலாம். மந்திரத்தை நீங்கள் கணக்கில் எடுத்துக்க வேணாம். சுற்றி வருவது மட்டும் 11 சுற்று, அதை மட்டும் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கோங்க. சுற்றிட்டு நீங்கள் நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் விரைவில் தீரணும் அப்படிங்கிறத நீங்கள் சிவனிடம் கோரிக்கையாக வையுங்க. ஏன்னா சிவன் கிட்ட இருந்து வரம் பெற்றவர் தான் சனீஸ்வரர். அந்த ஈஸ்வரர் அப்படிங்கிற பட்டம் சிவபெருமானுக்கு அடுத்து நவகிரகங்களில் சனீஸ்வரருக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ சனிக்கிழமை சனி ஹோரையில் இந்த ஒரு மந்திரத்தை நம்ம உச்சரிக்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே விரைவில் தீரும். இந்த தீபமானது ஒரு அரை மணி நேரத்திலிருந்து 1 மணி நேரம் எரிந்தால் போதுமானது. அதுக்கப்புறம் நம்ம இதை குளிர்விச்சிடலாம். இந்த தேங்காயை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இது வந்து இந்த பௌர்ணமின்னு கிடையாதுங்க. நீங்கள் மாதம் மாதம் பௌர்ணமி வழிபாடு ரெகுலராக பண்ணுறீங்கன்னா, சில பேர் வந்து சத்யநாராயண பூஜை அதெல்லாம் பண்ணுவாங்க, லக்ஷ்மி பூஜை அதெல்லாம் ரெகுலராக நீங்கள் இந்த தேங்காய் தீப வழிபாடும் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுவதை நீங்களே கண்கூடாக உணர முடியும். இப்போ நம்ம ரொம்ப அழகாக தேங்காயில் தீபம் ஏற்றி வச்சுட்டோம். பார்க்கவே ரொம்ப அம்சமாக இருக்குது. இந்த பூக்கள் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் வைக்கலாம், இல்லைனா வெறும் நீங்கள் தீபம் மட்டும் ஏற்றி வச்சுக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெய்யோ அல்லது நெய்யோ நீங்கள் விட்டு தீபம் ஏற்றிக்கலாம். இதை ஏற்றி வச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களும் இதற்கு முன்பு அமர்ந்து நீங்கள் வந்து உங்களுடைய கோரிக்கையை வைக்கலாம். முக்கியமாக பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வைக்கலாம். அப்படி நீங்கள் வேண்டிக்கிட்டு உங்கள் வீட்டு ஹாலுக்கு நடுவில் இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும் 11 முறை இந்த தீபத்தை சுற்றி வாங்க. இன்று 8 to 9 அல்லது 1 to 2, அந்த ரெண்டு நேரத்தில் எப்போ நீங்கள் செஞ்சாலும் ஹால்லே வச்சு நீங்கள் எல்லாம் அமர்ந்து வேண்டிக்கிட்டு இந்த தீபத்தை தேங்காவை வந்து 11 முறை நீங்கள் சுற்றி வாங்க. அப்படி நீங்கள் சுற்றி வரும்பொழுது நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வரி கடன் தீர்க்கும் சிவனுடைய பீஜ மந்திரத்தை நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும்.
இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.